Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம குரூப் 4ல கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போறோம் பொது தமிழ்ல. முதலாவது கேள்வி, ஈரோடு தமிழன்பன் வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் பி 2004. இரண்டாவது கேள்வி, உலக தாய்மொழி நாள். ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 21. மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. ஆப்ஷன் பி 4 3 1 2. நான்காவது கேள்வி, மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர். Option B Manavai Mustafa. ஐந்தாவது கேள்வி, சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? Option A Avvaiyar. ஆறாவது கேள்வி, முல்லை பெரியாறு அணையை கட்டியவர். Option C John Pennycuick. ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தமிழ் ஒலி எழுதாத நூல் எது? ஆப்ஷன் டி தண்ணீர் தேசம். யார் எழுதியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து. 1966ல தமிழ் வார இதழ் ஆனந்த விகடன்ல 24 தொகுதிகளா வெளிவந்திருக்கு. எட்டாவது கேள்வி, பொறுத்துக. ஆப்ஷன் ஏ 2 1 4 3. ஒன்பதாவது கேள்வி, தரளம் என்ற சொல்லின் பொருள். ஆப்ஷன் பி முத்து. பத்தாவது கேள்வி, தடவரை இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் சி உரிச்சொற்றொடர். 11வது கேள்வி, புன்புலம் என்ற சொல்லின் பொருள் தருக.
ஆப்ஷன் பி புல்லிய நிலம். 12வது கேள்வி, பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வையம் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது இவ்வரிகள் இடம்பெறும் நூல். ஆப்ஷன் ஏ சிறுபஞ்சமூலம். 13வது கேள்வி, தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் சி கந்தர்வன். 14வது கேள்வி, பொருத்துக. ஆப்ஷன் டி 2 1 4 3. 15வது கேள்வி, துலங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம்புகும் மன்னர் வனப்பு ஒத்தன இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் ஏ கலித்தொகை. 16வது கேள்வி, தோம் சொல்லின் பொருள் அறிக. ஆப்ஷன் ஏ குற்றம். 17வது கேள்வி, உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் சி மணிமேகலை. 18வது கேள்வி, பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏற்றுமின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் ஏ மணிமேகலை. 19வது கேள்வி, பொருத்துக. ஆப்ஷன் சி 4 1 2 3. 20வது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டன? ஆப்ஷன் டி 1914. 21வது கேள்வி, பொருத்துக.
ஆப்ஷன் ஏ 2341. 22வது கேள்வி, தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் என்ற நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் சி க ரத்னம். 23வது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆப்ஷன் பி உவமை அணி. 24வது கேள்வி, கவிஞர் வைரமுத்து எழுதிய கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்திற்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றார்? ஆப்ஷன் ஏ 2003ஆம் ஆண்டு. 25வது கேள்வி, 2015இல் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யார்? Option D Valarmathi. அவ்வளவுதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ ஒண்ணுக்கு நோட்டிபிகேஷன் வரும். Thank you all.